அப்பாமார்கள் மகன்மார்களுக்காக இந்த வீடியோ பேசப்படுது. நிறைய பேர், நிறைய பசங்க காலேஜ் முடித்தாலும் சரி, ப படிக்கும்போதே பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிம்பாங்க. பிஸ்னஸ்ங்கிறது இங்கிலீஷில் பிஸ்னஸ்ன்னு சொல்லிடலாம், தமிழில் சொந்த தொழில் அது. யாருக்கிட்டையும் வேலைக்கு போகக்கூடாது, நான் வேலைக்கு போகணும், வேலைக்கு போக நான் சொந்தமாக பண்ணணும், பத்து பேர்த்த வேலைக்கு வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா சொல்லுவாங்க, தம்பி இது கஷ்டம், இந்த கேட்டகரிக்குள்ளே உள்ளே வர்றது கஷ்டம், நான் நல்லா அடிபட்டு வந்தேன், நீ அனுபவப்படணும். அனுபவப்படுனா கேட்க மாட்டாங்க. என்ன பண்ணுறது அதுக்கு? பசங்களுக்கு பிஸ்னஸ்னாவே ஒரு கௌரவம் ஆயிடுது. கௌரவம் பிஸ்னஸ்ங்கிறது. பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்குறங்கிற சந்தோஷம்தான். எந்த ஒரு பசங்களுமே வெட்டியாக காசு செலவு பண்ணுற காசு வாங்கிட்டு போய் வெட்டியாக செலவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்ட்டு ஓடுவாங்க. ஒரு சில பசங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற காசு இருக்குது, வேலை கொடுக்குற காசு இருக்குது, நிறைய பேர் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அதுக்கு அனுபவம் வேணும் தம்பிகளா. அனுபவம் இல்லைன்னா இப்போல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அனுபவம் இல்லை என்றால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்பாவோட பிஸ்னஸ் போய் பாருங்கள், தப்பு கிடையாது. என்ன செய்கிறாரு, ஏது பண்ணுறாரு, எப்படி பேசுகிறாரு, எப்படி சொல்கிறாரு, எப்படி செய்கிறாரு. உங்களோட ஜீனு, அப்பாவோட ஜீனு, உங்கள் சொந்தக்காரரோட ஜீனு, அறிவு ஜீனு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தருணத்தில் சில விஷயங்கள் பார்த்து கற்றுக்கணும். கட்டடம் கட்டுறது, பாட்டம் பூட்டம் கட்டுறதெல்லாம் கட்டடம் கட்டுறாங்க, எனக்கு கட்டட வேலை வர மாட்டேங்குதுன்னா உனக்கு அதில் இருக்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஒரு சில விஷயங்கள் தெரியும். அதை கற்றுக்கும் போது நீ பெரிய அளவில் தெரிஞ்சுக்குவ. எல்லாமே தான் குலத்தொழில்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு அஞ்சாறு தலைமுறையாகவே அதே வேலை செய்கிறாம்பாங்க. அந்த வேலையில் அவங்களுக்கு ஒரு பசங்களுக்கு வேலையே செய்யலினாலும் வரும். ஒரு பிஸ்னஸ் மேன் அப்பா பயங்கரமாக யோசிக்கிறாரு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் மைண்டில் வரும். ஒரு அப்பா டீச்சராக இருக்கிறாரு, பசங்களுக்கு வரலைன்னா அவனுக்கு வரலைனாலும் வேறு விதத்தில் ஏதோ ஒரு மூளை வேலை செய்யும். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அனுபவம் வேணும். அனுபவம் இல்லாமல் எதையுமே வாங்க முடியாது, எதையுமே விற்க முடியாது. அனுபவத்துக்கு நான் என்ன பண்ணுறது, எந்த மாதிரி அனுபவப்படணும்? அப்பா அஞ்சு லட்சம் கேட்டால் கொடுக்க மாட்டேங்கிறான், ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறாரு. அப்பா ஐம்பதாயிரம் கேட்டால் சொ கொடுக்க மாட்டேங்கிறாரு, மாதம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறாரு. வேலைக்கு போகிறாரா? வேலைக்கு போகிறாரு. நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் வேலையாளாக இருக்குது, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறது. அப்பாவுக்கும் தெரியாமல் ஒரு சிலர் ஐம்பதாயிரத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. அது பிஸ்னஸ் லாஸ் தான். என்ன தெரிஞ்சிருக்குது? ஏதோ கஷ்டப்படுறான் மயன், சரி மகன், அதனால் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கி வட்டிக்கு மோக்க வாங்கி கொடுத்துட்டு அப்பா அம்மா கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அதில் சக்ஸஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. தப்பு கிடையாது. யாரையுமே எந்த பசங்களும் தப்பானவங்க கிடையாது. ஆனால் கொஞ்சம் அனுபவம் வேணும். சிலர் விவசாயம் பண்ணி அதன் மூலிமா வியாபாரம் ஈட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஆடு மாடு மேய்ச்சி அதுக்கு தகுந்த வியாபாரத்தை ஈட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் ஃபேன்சி ஐட்டம் வச்சு அதுக்கு தகுந்த வியாபாரத்தை ஈட்டிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் இந்த வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் ஐட்டம் வச்சுட்டு அதை வருமானம் ஈட்டிக்கிறேன்றாங்க. ஒரு சிலர் நாட்டு சர்க்கரை இன்னும் பல விஷயங்களை உள்நோக்கி நான் அதை பண்ணிக்கிறேன், அந்த ஃபேக்ட்ரி பார்த்தா பெட்டராக இருக்குது, இதுக்கு அஞ்சு கோடி தேவைப்படுது, இதுக்கு அஞ்சு லட்சம் தேவைப்படுது, இதுக்கு ஐம்பதாயிரம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு வாங்கிறதுக்கு பெரிய விஷயம் இல்லை. அதில் என்ன கற்றுட்டீங்க, என்ன அனுபவப்பட்டீங்க? முப்பது வருஷமாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வேலையை மட்டும்தான் பார்க்குறாரு, வேறு ஏதோ விஷயத்தையும் பார்க்கறதில்ல. நான் போனால் அஞ்சே மாதத்தில் பிடிச்சிட்டேங்கிறது வேறு. அதுக்குன்னு அஞ்சு மாதத்தில் பிடிச்சிட்டேங்கிறதுக்கு வேண்டி அஞ்சு லட்சம் கையில் கொடுத்து அதை பிஸ்னஸ் பண்ண முடியுமா? படணும், எந்திரிக்கணும். கஷ்டம். ஒரு சித்தாள் ஒரு கட்டடத்தில் சித்தாள் என்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு மம்முட்டிக்கார் என்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு மேசனார் என்ன கஷ்டப்படுறாங்க தெரியணும் ஃபஸ்ட்டு. அந்த கஷ்டத்திலோட புரிதல் ஏற்படணும். ஒரு கம்பெனி வாயில போனால் அவங்க என்னென்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியணும். அந்த வேலையை இறங்கி செய்யணும். அதில் ஏதோ ஒன்று புடி ஏற்பட்டுன்னா அதில் ஒரு விஷயம் பிடிச்சிக்கணும். அதில் ஏதோ ஒரு ஐடியா கிடச்சுன்னா அந்த ஐடியாவை பிடிச்சிக்கணும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு வியாபாரம் ஆகுது, அந்த வியாபாரத்தை எப்படி ஆக்கலாம், என்ன மாதிரி பண்ணலாம், ஏன் கூட்டம் வரல, எதுக்கு கூட்டம் வரலைங்கிறத ஒரு மைண்டில் ஓட விடணும். அதுதான் பிஸ்னஸ் மேன். எல்லாத்தையுமே ஒரு அப்பாட்ட காசு வாங்குறத மொ கொண்டு சுற்றி இருக்கிற நிகழ்வுகள் என்ன இருக்குது, எல்லோரும் நாலேஜ் தாங்க. எல்லாம் மொபைலில் போயிடுறாங்க. ஒவ்வொருத்தரும் நாலேஜ் தான். ஒவ்வொரு மனிதனும் சிறந்த மனிதன் தான். அது எப்படி அதை கையாளுறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி வியாபாரம் ஓடலாம், சூப்பர் மார்க்கெட்டில் ஆஃபர் போட்டால் தான் வருவாங்களா, ஆஃபர் வந்ததுன்னா மக்கள் வந்தால் எப்படி புரிய வைக்கலாம், எந்த மாதிரி பேசலாம், எந்த மாதிரி கனிவாக பேசலாம், எந்த மாதிரி கனிவாக சொல்லலாம் அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக்கு நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு உந்துதல். நீ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் உந்துதல். ரோட்டில் வண்டியில் போகிறாங்க, அந்த வண்டியை எப்படி ஓட்டிகிட்டு போகிறாங்க, எந்த மாதிரி போவாங்க, எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி இருக்கலாம், எந்த மாதிரி இருக்குதுங்கிறத நீ கரெக்டாக அவங்க கூட போய் சொல்ல வேண்டாம். அதை வாட்ச் பண்ணினா அதுலேருந்து ஏதோ ஒன்று கற்றுக்க உன்னோட மூளையில் அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு வீட்டுக்கு போகிற, சாப்பிட சொல்கிறாங்க, சாப்பிட்ற, சாப்பிடாம இருக்கிற, என்ன அங்கே நடக்குது, என்ன நிகழ்வு நடக்குது, வீட்டை வேலை வாட்ச் பண்ணுவாங்களான்னா நிகழ்வு என்ன நடக்குது, அவங்க எப்படி நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்க, எந்த மாதிரி பேசுகிறாங்க, எந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்களோட கனிவு என்ன இருக்குது, அவங்களோட பணிவு என்ன இருக்குது, உன்னை விட வய உன்னோட வயசு இருக்கக்கூடிய உன்னோட நண்பன் வீட்டுக்கு போகிறேன், அவங்க வசதி கம்மியாக இருக்கிறாங்க, அவங்களோட அன்பை பிடிக்குது, அவங்களோட பணிவை பிடிக்குது, நம்ம பேசும்போது என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க முதற்கொண்டு உன்னோட பிஸ்னஸ்க்கு ஐடியா கிடைக்கும்.
பிஸ்னஸ் பண்ணுறான்னா பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல போய் நின்னா மட்டும் அந்த ஐடியா கிடைக்காது. அந்த பணிவு, அந்த பேச்சு, அந்த திறமை, அந்த குணம் எல்லாமே நம்மளோட கீழே நம்மளோட கஷ்டப்படுறவங்கிட்ட எல்லாமே பார்க்கலாம். கட்டட வேலை செய்கிறவங்க கரட மூடானவங்க, மரம் ஏறுறவங்க கரட மூடானவங்க, மிஷின் தூக்குறவங்க கரட மூடானவங்க, அவங்ககிட்ட பேச்சு போய் பாருங்கள், சூப்பராக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. ஒரு மனுஷனோட கஷ்டம் அவங்க கிட்ட இருக்குது, அந்த கஷ்டத்தை புரிஞ்சு பேசுவாங்க. நமக்கு அந்த கஷ்டமும் இருக்குமா? இருக்காது. பிஸ்னஸ் பண்ணுறங்கிற கஷ்டம் ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொன்றும் கற்றுக்கலாம், ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஃபேன்சி வியாபாரம் பண்ணவங்க, ஒரு பிளாட்ஃபார்ம் வியாபாரம் பண்ணவங்க, வெயில் உட்காந்துட்டு அப்படியே எரி தீயெல்லாம் எப்படி உட்காந்து வியாபாரம் பண்ணுறாங்கன்னா, நான் சாப்பிடணும் சாமி, எனக்கு நாலு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய பார்க்கணும், அதனால தான் நான் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஏக்கம், அவங்களோட பார்வை, அவங்க உட்காந்துட்டு இருக்கிற தன்மை. ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா வியாபாரம் இருக்கா, அல்லோல் படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை போய் பாரு, புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான்னா எல்லாமே தெரிஞ்சு எல்லாமே அப்சர்வேஷன் ஆகி அதுக்குள்ளே நீ ஒரு மனுஷனை வந்து ஒரு கீச்சைன்னு ஒரு டஜன் விய்யி, வாயால் சொல்லு, கற்று பேசு, சொல்லு, ஏதோன பேசு, ஏதோன பேசி அதை விற்றுரு, அன்பாக பேசு. அதுக்குன்னு உனக்கு தனி கஸ்டமர்ஸ் ரெகுலராக ஒன்று கிடைப்பாங்க. அந்த பேச்சு, அந்த பன்னெண்டு கீ செயின் விற்கிறதுக்கு நீ என்ன கஷ்டப்படுற, அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, ஒரு வியாபாரி என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்ககிட்ட நீ என்ன கற்றுக்கலான்னு பேசுகிறத பாரு, பழகிறத பாரு, சொல்கிறத பாரு, செய்கிறத பாரு, எல்லாமே உனக்கு அந்த பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயம். அப்பாட்ட காசு வாங்குறது மட்டும் முக்கியம் இல்லை தம்பிகளா, பாப்பாக்களா, பொண்ணுங்களாகவும் இருப்பாங்க, தம்பிகளாகவும் இருப்பாங்க. அது எப்படி பண்ணலாங்கிறத சின்ன சின்ன ஒரு தொழிலாளி கூட்ட, சின்ன சின்ன ஆட்கள் கூட்ட கற்றுக்கலாம். ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு சில வேலைகளெல்லாம் செய்யும்போது அதை பார்த்து பத்திரமா கவனிக்கணும். அவங்களெல்லாம் நம்மளுக்கு சரியான உத்வேகம், பயங்கரமான உத்வேகம். எப்படி கவனிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏதை பண்ணுறாங்க, எப்படி மூளை வேலை செய்யுது, இப்படியெல்லாம் செய்யுதா, இப்படியெல்லாம் நம்மளுக்கு தோணுமா, இல்லை இப்படி விட்டுருமா, அதையும் உள்ளே போய் செஞ்சு பாருங்க. தப்பு கிடையாது, யா எதுவுமே தப்பு கிடையாது, எதுவுமே கேவலம் கிடையாதுங்க. ஒரு பிஸ்னஸ் வந்து எல்லாமே இறங்கி பார்க்கணும். முதலாளியாகிறது முக்கியம் இல்லை, தொழிலாளியை எப்படி நடத்தணுங்கிறதெல்லாம் இருக்குது. அப்புறம் பிஎஃப் பிடிக்கணுமா, இஎஸ்ஐ பிடிக்கணுமா, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்யணுமா, இல்லை ஏதோ ஒன்று பண்ணணுமா, இல்லை எப்படி நம்ம நிலைய வைக்கலாம், எந்த மாதிரி இருக்கலாம், அப்பா என்ன ஹேண்டில் பண்ணுறாரு, நம்ம ஹேண்ட் என்ன பண்ணுறோம், நம்ம கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுப்பாரா, இல்லை நம்ம சும்மா மேலாட்டமாக மட்டும் பார்க்க சொல்வாராங்கிறத சுற்றி நீ நடக்கக்கூடிய விஷயத்த எல்லா பக்கமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மைண்டில் வந்து டெய்லி டெய்லி கொஞ்சம் ஏற்றி அதுக்கு தகுந்த மாதிரி மனிதனாக ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் ஒரு தொழிலாளியாகவும் அதுக்கு ஒரு தொழிலாளியாகவே நீ ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தீங்கன்னா எல்லாத்தையும் சிறப்பு, வெகும் சிறப்பு, காசு கொடுக்குறதுக்கு தனி மரியாதை, இது எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். யாரையுமே வேஸ்ட் கிடையாதுங்க, யாருமே வெட்டின்னு சொல்ல முடியாது.
சில அனுபவங்கள் படணும், சில வியாபாரத்தை பார்த்துக்கணும். எல்லாமே ஏகப்பட்ட நான் சொல்லாத விஷயம் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் உற்று நோக்குங்க. என்ன கஷ்டம்னு பாருங்க, அந்த கஷ்டத்தில் போய் பங்கு பெறுங்க. அதுலேருந்து நீங்கள் ஏதோ ஒன்று கற்றுக்கிங்க. ஒரு தொழிலாளி கிட்ட பேசுறதுக்கு கற்று தெரிஞ்சுக்கலாம், அனுபவமாக பேசுறதுக்கு தெரிஞ்சுக்கலாம், கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசலாம், பேசும்போது மனசு இறங்கி பேசலாம், மனசார பேசலாம். இதெல்லாமே இந்த பிஸ்னஸ், நீங்கள் பேசிக் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு உந்துதல். அப்பா ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா அப்பாவுக்கே ஆலோசனை கொடுக்குற அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.